அனைவருக்கும் வணக்கம். இப்போ பாப்பா ஸ்ரீமதியோட பொருளெல்லாம் இந்த நாதேரிகள் வந்து தரவே இல்லை. எத்தனையோ பொருளை போயிட்டு பள்ளிக்கூடத்துலேருந்து எடுத்துட்டானுவோ. பாப்பா யூஸ் பண்ணின இந்த பேக்கு, வச்சுருந்த பொருள் எல்லாத்தையுமே எடுத்தாங்க நம்ம புலனாய்வுத்துறை. அதுக்கு முன்னாடியே சின்னசேலம் காவல்துறை வந்து ஸ்ரீமதியோட பேக்கை எடுத்துருச்சு. அது நல்லாவே தெரியும். அவங்க ஃப்ரெண்டு கூட பார்த்தா இந்த மாதிரி ஸ்ரீமதியோட பேக்கை எடுத்துகிட்டு போனதை அவங்க ஃப்ரெண்டு கூட பார்த்தாங்க. ஆனாலும் நம்ம கண்ணுலேயே வந்து காமிக்கலை. பாப்பாவோட ட்ரெஸ்ஸு எல்லாத்தையுமே எடுத்துருச்சு சின்னசேலம் போலீஸுக்காரங்க. எடுத்து அவங்களுடைய பாதுகாப்பில் தான் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பாப்பா போட்டிருந்த அந்த கொலுசு, கை செயின், மோதிரம், தோடு, செயின் அத்தனையுமே எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து புலனாய்வுத்துறை சிபிசிஐடி வந்து எதுவுமே எங்ககிட்ட இல்லை, இதெல்லாம் வந்து எரிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு கதை கட்டினாங்க. நாங்களும் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாப்பாவை வந்து நீங்கள் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டானுங்க. அப்போ என் பொண்ணோட பொருளெல்லாம் கொடுங்கடா, அதுதான்டா என்னுடைய நினைவு, என் பிள்ளைய தான் கொலை பண்ணுனீங்க, என் பிள்ளையோட பொ உடலில் வச்சுருந்த அந்த பொருளையாவது நான் பார்த்துக்கணும்டா, என் வாழ்நாள் முழுக்க கொடுங்கடா அப்படின்னு கொடுக்க மறுத்துட்டானுங்க. கண்டிப்பாக தரோம், நீங்கள் ஃபஸ்ட்டு கையெழுத்து போடுங்க கையெழுத்து போடுங்கன்னு ஏமாத்தினானுங்க. அந்த புலனாய்வுத்துறையில் இருக்கக்கூடிய கோமதி அவங்க வந்து உங்கள் பொருளெல்லாம் இருக்குது அப்படின்னு தான் என்கிட்ட ஃபஸ்ட்டு தகவலாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் சார்ஜ் ஷீட்டில் தான் தெரிய வருது எந்த பொருளும் இல்லை, எல்லாம் எரிஞ்சிருச்சு அப்படின்னு கதை கட்டுனாங்க. அதுக்கு துணை போனவன் தான் இந்த டிரைவராக இருக்கக்கூடிய அந்த சுரேஷ் அப்படிங்கிற அந்த நாதேரி. அந்த நாதேரி தான் வந்து நான் வச்சுருந்தேன், என் வண்டியில் தான் வச்சுருந்தேன், என் வண்டியை வந்து அங்கே நிறுத்திட்டு நான் வந்து அந்த கொலகார ரவிக்குமாருக்கு டிரைவராக போனேன். அப்போது வந்து என் ப ஸ்கூட்டி அங்கே எரிஞ்சிருச்சு, நாங்கள் வந்து சல்லடை போட்டு கூட சலிச்சு பார்த்தோம், எந்த பொருளும் கிடைக்கல அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்துருந்தானுங்க. இப்படி என் பிள்ளை போட்டிருந்த எந்த ஒரு பொருளும் தராமல் இருந்தானுவோ. அதுக்கு முன்னாடியே பாப்பா ஸ்ரீமதி வந்து வீட்டில் வந்து தோடு, கொலுசு இந்த மாதிரிலாம் போட்டு அவள் பயன்படுத்தின பொருள் இருந்தது. அதெல்லாம் தான் வந்து நினைவுகளாக வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போது நாங்கள் ஏற்கனவே வந்து பாப்பா சின்ன வயசாக இருக்கக்குள்ள ஒரு கல்யாண மண்டபத்துக்கு போயிருந்தோம். ஒரு கல்யாணத்துக்கு மண்டபத்துக்கு போயிருந்தேன். அப்போ வந்து நானும் ஸ்ரீமதியும் ஒரு சேரில் உட்காந்துருப்போம். உட்காந்துருக்கக்குள்ள அவங்க எதிர்ச்சியாக வீடியோ கேமரா எடுக்கக்குள்ள பாப்பா வந்து அதில் இப்படி கை கட்டிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு ஒரு சொட்ரு போட்டிருப்பா. அந்த சொட்டரை வந்து போட்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு அழகாக உட்காந்துருக்கும். அது அவங்க பாப்பாவோட இந்த இதுக்கப்புறம் எங்கள் ஊருக்காரங்க தான் அந்த கல்யாணம். எங்கள் ஊருக்காரங்க கல்யாணத்துக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். அவங்க எதர்ச்சியாக வந்து அந்த வீடியோ கேமராவை போட்டு பார்த்தாங்க. போட்டு பார்க்கக்குள்ள தான் வந்து ஸ்ரீமதியோட சிரிப்பை அவங்க பார்த்துருக்காங்க. அவள் உட்காந்துருக்கிறது அந்த சிரிப்பெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் தான் அவங்க அந்த வீடியோ கேமராலேருந்து அதை எடிட் பண்ணி திரும்ப வந்து அனுப்புனாங்க. அதுதான் வந்து உலகம் பூரா பரவுச்சு. அந்த சொற்று வந்து இன்னமும் நான் பொக்கிஷமாக தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். பாப்பா பயன்படுத்தின குல்லாவோ இல்லை சொற்று இந்த மாதிரி எத்தனையோ பொருள்கள் வந்து இன்னமும் வந்து நினைவாக தான் என்கிட்ட இருக்குது. இந்த சொற்று தான் வந்து பாப்பா அணிஞ்சிருந்த அந்த சொற்று. இதை பார்க்கக்குள்ளலாம் எனக்கு வந்து அந்த சிரிப்பு தான். இந்த சொட்டரை போட்டுக்கிட்டு அவள் சிரிச்சிருந்தா பார்த்தீங்களா, அந்த நினைவுகள் வந்து என் கண்ணு முன்னாடி இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த சொற்றையும் அந்த கடைசியாக போட்டிருந்த அந்த மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸில் ஃபோட்டோ எடுத்திருந்தா பார்த்தீங்களா, இந்த ட்ரெஸ்ஸு இது ரெண்டையும் தான் வந்து அடிக்கடி நான் எடுத்து பார்த்துப்பேன். இந்த நம்ம ஸ்ரீமதி இந்த சொட்டரை போட்டுக்கிட்டு நம்ம கூட சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியே எனக்கு நினைவு இருந்துக்கிட்டு இருக்குது. பாப்பா இருக்கக்குள்ளேயே நான் சொல்லுவேன், இதுதான் ஸ்ரீமதி நீ போட்டிருந்த சொட்ரு அப்படின்னு சொல்லுவேன். அப்படியாம்மா அப்படியாம்மா, இன்னும் புதுசு மாறாமையே இருக்கே, அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். ஆமாம்மா இது உனக்காக எடுத்த சொட்ரு தான் அப்படின்னு சொல்லுவேன். அப்புறம் பாப்பாவை ஃபோட்டோலாம் எத்தனையோ எடுத்திருக்கோம்ல, அதெல்லாம் எடுத்து எடுத்து ஸ்ரீமதி அடிக்கடி பாப்பா. ஃபோட்டோலாம் ஏய் நான் இப்படி இருந்திருக்கனே, நான் எப்படி இருந்திருக்கிறேனே அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருப்பாள். எப்போ பார்த்தாலும் நிறைய ஃபோட்டோஸ்லாம் வந்து முன்னாடியே வச்சுக்கிட்டு பார்த்து பார்த்துக்கிட்டு இருப்பாள். இன்றைக்கி வந்து இந்த சொற்றோடு தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஸ்ரீமதி நினைவோட பொருளில் இந்த சொற்றும் ஒன்றுங்க.